இது பயன்படுத்திக்கிட்டு என்ன வருதுன்னா, கஸ்வத்துல் ஹிந்த், that is India மேலே படையெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு போலியான ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி சில அமைப்புகள் இதுதான் தருணம் வந்துடுச்சு, india மேலே படையெடுக்கணும்னு. கௌரி அந்த நான் சொன்னேன் இல்லையா, பஹல்காம் நடந்த பிறகு நம்ம நம்ம அவங்கள திருப்பி அடிக்கிறோம். நம்ம அடிச்சதெல்லாம் வந்து டிசைனேட்டட் யூஎன் டிசைக்னேட் பண்ண டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் மேலே தான் நம்ம அடித்தோம். இப்போ வந்து டைரெக்டாக கசத்துலேருந்து அதை பற்றிலாம் அட்டாக் பண்ணாமல் யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அந்த குரூப்ஸ் மேலே சில தாக்குதல் நடக்குது. இன்னும் சில அமைப்புகள் வந்து போராக்களை பற்றி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. சென்னையில் சார்ந்த எம்எஸ்எல்ஐன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவருடைய ஒரு ஸ்பீக்கர் வந்து போராக்களை ரொம்ப வஞ்சி பேசுகிறாரு, ரொம்ப கேவலமாக. அவங்கெல்லாம் அவங்க அவங்க தலைவர் தான் எல்லாமே அவங்களுக்கு. இந்த அமைப்பு இப்போ இப்போ டாக்டிக்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்ட்ரா முஸ்லீம் பிரச்சனைகளை பற்றி மற்ற செக்ஸை பற்றி தவறாக பேசணும், அங்கே ஒரு பிரச்சனைகளை உருவாக்கணும், அவங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு நேஷ்னல் டிஸ்இன்டெ டிஸ்யூனிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு சில அமைப்புகள். நைன் லெவன் கமிஷன் ரிப்போர்ட் இருக்குது. அந்த நைன் லெவன் கமிஷன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்களா, உலகத்தில் இருக்கிற எல்லா தீவிரவாத செயல்களுக்கு காரணமே இப்னு தைமியா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவுமே விழிப்புணர்வோடு இருந்தால் தான் நம்மளுடைய இந்தியாவோட டெமோக்ரஸியை காப்பாற்ற முடியும். இந்த விழிப்புணர்வு வந்து யார்கிட்ட இருக்கணும்னா சிட்டிசன்ஸ் கிட்டேயும் இருக்கணும். அந்த சிட்டிசன்ஸ் கிட்ட இருக்கிற ஆன்டி பாகிஸ்தான் விழிப்புணர்வை உடைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு.
சார், பகல்காம் தாக்குதல் வந்துட்டு இருபத்தாறு பேர் கிட்டத்தட்ட உயிர் இழந்திருந்தாங்க. அதற்கு பதிலடியாக இந்தியாவும் கொடுத்திருந்தாங்க. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் முகாம்லாம் அழிச்சிருந்தாங்க. இங்கே பகல்காம் தாக்குதலுக்கு முன்னதாக எப்படி தீவிரவாத செயல்கள் இருந்துச்சு, இப்போ எப்படி சார் இருக்கு?
பெஹல்காம்க்கு முன்னாடி ரெண்டு இஷ்யூஸ் வந்து ரேடிக்கலிசம், தீவிரவாதத்தோட ரேடிக்கலிசம்னு சொல்லலாம். அது ஒரு மாதிரியான தீவிரவாதம் தான், சிந்தனை தீவிரவாதம். ஸ்பெஷலி வஃப் ஆக்டுக்கும் அமரன் என்ற படத்துக்கு வந்து வந்த விமர்சனங்கள் ரொம்ப மோசமான விமர்சனங்கள் இருந்தது. அமரன் அந்த படத்துக்கு அந்த காஷ்மீர் ஜெய்ஷே முகமதுக்கு அகேன்ஸ்டாக தான் அந்த ஆப்ரேஷன்ஸ் அந்த படம் தான். பட் அதுக்கே வந்து சில அமைப்புகள், தமிழ்நாட்டில் இருக்கிற அமைப்புகள்லாம் இது மண்ணுரிமை போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் பரவலாக கேட்டிருக்கலாம். அதுக்கு ஒட்டி வந்தது நம்ம வஃப் ஆக்ட். அந்த வஃப் ஆக்ட்லேயும் வந்து சில அமைப்புகள் என்ன சொன்னாங்கன்னா, வஃப்ன்றது வந்து இறை இறைவனின் இறைவனுக்கு கொடுத்த ஒரு இது ஒரு கொடை, அதனால் வந்து இந்த மேட்டரில் பார்லிமெண்ட்டுக்கு கூட எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அந்த மாதிரி அது பண்ணால் எங்கள் எங்களுக்கு வந்து போர் தொடு எங்கள் மேலே போர் தொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைப்புகள் பேசுனாங்க. சில அமைப்புகள்லாம் வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு மேலே போர் தொடுத்துருக்கு, ஆனால் நாங்கள் ரொம்ப பேஷண்ட்டாக இருக்கோம், நாங்கள் வந்து அதை வந்து பதிலடி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பேச்சு இருந்தது.
அதே சமயத்தில் லஷ்கர் ஏ தாய்பாவுடைய கோரின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. இந்த மாதிரி இதான் நேரம், நீங்கள் வந்து இந்தியாவுக்கு மேலே படையெடுக்கணும், எல்லாம் லஷ்கர் ஏ தாய்பாவில் ஜாயின் பண்ணுங்க சொல்லி ஒரு அப்பீல்லாம் வந்தது. இதெல்லாம் பஹல்காமுக்கு முன்னாடி. இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு இந்த ரெண்டு விஷயத்து. ஒன்று அமரன், இன்னொன்று வஃப் ஆக்ட். வஃப் ஆக்ட் வந்து இன்னும் அதிகமாக ரொம்ப இன்டென்சிஃபை ஆகிடுச்சு. அதில் சில அமைப்புகள்லாம் வந்து ஆன்டி india இந்த சொல்கிறாங்க இல்லையா, பார்லிமெண்ட்டுக்கு கூட அந்த பவர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள்லாம் பேசினாங்க. அவங்க வந்து ஃபேம்ப்ளெட்டேரிங், ரொம்ப ஃபேம்ப்ளெட்ஸ், நோட்டீஸ், பிட் நோட்டீசஸ்லாம் வந்தது. ஸோ இது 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 பயன்படுத்திக்கிட்டு என்ன வருதுன்னா, கஸ்வத்துல் ஹிந்த், that is India மேலே படையெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு போலியான ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி சில அமைப்புகள் இதுதான் தருணம் வந்துடுச்சு, india மேலே படையெடுக்கணும்னு கௌரி, அந்த நான் சொன்னேன் இல்லையா, கௌரி ஃபரத்துல்லா கௌரின்னு அவரும் அதான் சொன்னார், நேரம் வந்துடுச்சு, நீங்கள் எல்லாம் தயாராகுங்க அப்படின்னு. அவரும் தமிழ்நாட்டு புற இருக்கிற சில சில முன்னாள் இறந்து போன சில பேரை அவங்கள பற்றி அவரெல்லாம் அவர் பேசினார். பாஷா இருக்கட்டும், பழனி பாபா, அப்புறம் இமாம் அலி, இந்த இந்த தீவிரவாதிகளை பற்றிலாம் அவர் வந்து சொல்லி, நாங்கள் இந்த மாதிரி ஒரு மண் இருக்குது, தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு முக்கிய ஒரு முக்கியமான ஒரு வீரமிக்க மண், எல்லாம் நீங்கள் தயாராகணுங்க அப்படின்னு அவர் பேசினார். இது நாளடைவில் இது வந்து ஒரு ஒரு பெரிய மொமெண்டம் நடந்துட்டு இருந்தது. அப்புறமா இந்த வஃப் ஆக்ட் பார்லிமெண்ட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார்னா, இந்த வஃப் ஆக்ட் வர்றதுக்கு முக்கிய காரணம், நான் முதல்ல வந்து இந்த வஃப் இந்த வஃப் பிரச்சனைகள் பற்றிலாம் கேட்டது வந்து போராவோட சையதனா, போரான்னு ஒரு ஒரு ஷியா குரூப் ஒன்று இருக்குது. அவங்க இப்போ கூட சென்னையில் வந்து அவங்களுடைய அஷ்ரப் முபாரக்கா நடந்தது இல்லையா, பத்து டே முஹரமோட பத்து நாள் ஒரு பெரிய ஒரு மீட்டிங்கே நடந்தது. அந்த அவரை நான் சந்தித்தேன். அவர்கிட்ட நான் வந்து கேட்ட அவர் அவர் என்ன சொன்னாரோ நான் அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் அப்படின்னாரு. அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்து சில அமைப்புகள் பாகிஸ்தான்ல இருந்து அந்த வீடியோ வந்தது. பிரைம் மினிஸ்டர் மோடியும் இவங்களோட தலைவரெல்லாம் காட்டி இவங்க வந்து துரோகிகள், இவங்களை வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்தது. அது வீடியோ வந்து ஸ்ப்ரெட் பண்ணது தமிழ்நாட்டை ஒரு இயக்கம் தான். இதுக்கு முன்னாடி அந்த இயக்கம் என்ன பண்ணுதுன்னா, ஏசான் இலாஹி ஜஹீர் அப்படின்னு பாகிஸ்தானில் ஒரு பெரிய தீவிரவாதி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஜமாத்தே ஜமாத்தே அஹ்ல் ஹதீஸ், அஹ்ல் ஹதீஸ்ன்றது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குரூப், அது ஒரு ரேடிக்கல் குரூப், அதுக்கு தலைவராக இருந்தார். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் ஒரு பாகிஸ்தானில் ஒரு பெரிய பவர்ஃபுல் ஆளாக இருந்தார். அவர் அவர் ரொம்ப பேர் அவரால் அவர் அந்த செக்டேரியன் வயலன்ஸ்னு சொல்லுவாங்க, ஷியா சுன்னி பிரச்சனை இருந்தது, இன்ட்ரா சுன்னி பிரச்சனை இருந்தது. சுன்னிகள் வந்து யார் வந்து இவங்களோட எக்ஸ்ட்ரீம் ஐடியாலஜி ஏற்றுக்காத சூஃபி சுன்னிஸ் எல்லாம் அடிக்கிறதுலாம் இருந்தது. அவர் ஒரு ரொம்ப முக்கியமான ஆள். ஜெய்ஷ் அல் காய்தா உருவாக்குனதுக்கு அவர் ஒரு முக்கியமான ஒரு கா ஒரு புள்ளி, ஒரு ஐடியாலஜி அவர். அவர் மதீனாலெல்லாம் படித்து வராரு. அவரோட வீடியோஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. இதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. பஹல்காம் பஹல்காமில் இந்த வக்ஃப் ஆக்டுக்கு முன்னாடியே இந்த வீடியோஸ்லாம் இருக்குது. அவர் வந்து பேசின வீடியோஸ்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்புக்கெல்லாம் வந்து அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க வெப்சைட்லேயும் இருந்தது. இப்போ என்னாச்சு, இந்த இந்த அமைப்புடைய ஒரு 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 சப்போர்ட்டர் தான் இந்த வீடியோ போராஸையும் பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக வந்து ஒரு ஒரு வீடியோ போடுறாரு. இது இது போட்டவொடனே என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து பஹல்காம் நடக்குது. பஹல்காம் நடந்த பிறகு அவன் நம்ம நம்ம அவங்களை திருப்பி அடிக்கிறோம். நம்ம அடித்ததெல்லாம் வந்து டிசைனேட்டட் யூஎன் டிசைக்னேட் பண்ண டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் மேலே தான் நம்ம அடித்தோம். லஷ்கர் ஜாங்வி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து டிசைனேட் ஆயிடுச்சு. ஜெய்ஷே முகமது, லஷ்கர் தேவா அவங்களாம் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டு மூணு நாலுலேயே எல்லாமே டிசைனேட் ஆன அல்காய்தாவோட அட்ஜங்க்ட்ன்றதுனால நம்ம அவங்க மேலே தான் அடித்தோமே தவிர சிவிலியன்ஸ் டார்கெட்டாக அனு நம்ம அடிக்கல. திருப்பி அவங்க எல்லாம் நம்ம சிவிலியன் டார்கெட்ஸ் அடிக்கிறாங்க, அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தென் நம்ம அவங்களுக்கு கவுண்டர் கொடுக்குறோம் அவங்களோட. தென் இந்த சீஸ்ஃபயர் அவங்க போராட முடியாமல் சீஸ்ஃபயர் ஒன்று வருது. அவங்களே டிஜிஎம்ஓவே சீஸ்ஃபயருக்கு கேட்குறாரு. அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து டைரக்டாக india அந்த கசத்துலேருந்து அதை பற்றிலாம் அட்டாக் பண்ணாமல் யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அந்த குரூப்ஸ் மேலே சில தாக்குதல் நடக்குது. தாக்குதல்னா இந்த தாக்குதல் கிடையாது, அடிதடி இல்லை, வேர்பல் தாக்குதல். வீடியோவில் அவங்கள அவங்களோட ஐடியாலஜி வந்து கொச்சையாக பேசுகிறது அதெல்லாம் வருது. இந்த பஹல்காம்க்கு காரணமே வந்து இந்து முஸ்லீம் கல கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு முக்கிய காரணம் தான் பஹல்காம் தீவிரவாதம் நடத்தப்பட்டது, தீவிர தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு யார் நம்மளோட மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்களோட டாக்டிக்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ திருப்பி வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக வீடியோஸ் போட முடியாது. ஆனால் சில அமைப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அஜெண்டாவை வந்து வேற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வந்து பெரும்பாலான நீங்கள் பா பார்த்துருப்பீங்க, இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபேஸ், கவர்மெண்ட்டோட ஃபேஸ் வந்து நம்ம ஓவைசி. ஸோ எல்லாமே இதில் யுனைட் ஆகிட்டாங்க அகெயின்ஸ்ட் பாகிஸ்தான். ஸோ இந்த யூனிட்டி பிடிக்காத சில அமைப்புகள் என்ன பண்ணுதுன்னா மற்ற முஸ்லீம்களை வந்து தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான ரொம்ப அமைப்புகள்லாம் இருக்குது. தியோபந்த் சார்ந்தவர் ஒருத்தர் வந்து பஹல்காமுக்கு அப்புறமா கரும்பு கடையில் இருக்கார். அவர் அவர் வந்து ஒரு ஒரு சொல்கிறாரு, இந்த ஷியாக்கள் எல்லாம் ஒழிச்சிடணும், இந்த போராக்கள்லாம் பாருங்களேன் நம்ம துரோக இது இதாக இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து அது ஒரு பெரிய சர்ச்சைக்குரியான பேச்சு போராஸ்க்கு அகேன்ஸ்டா. ஏன்னா போ அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஷியா கொள்கைக்கு அகேன்ஸ்டாலாம் பேசுகிறாரு. அதே மாதிரி இன்னும் சில அமைப்புகள் வந்து போராக்களை பற்றி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. சென்னையில் சார்ந்த எம்எஸ்எல்ஐன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவருடைய ஒரு ஸ்பீக்கர் வந்து போராக்களை ரொம்ப வஞ்சி பேசுகிறாரு, ரொம்ப கேவலமாக. அவங்கெல்லாம் அவங்க அவங்க தலைவர் தான் எல்லாமே அவங்களுக்கு, அவங்க தலைவர் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்க தலைவர் நினச்சா யார் மேலேயும் கையை வைக்கலாம் அப்படின்னு தவறான வார்த்தைகள்லாம் அவரை போரா கம்யூனிட்டியை பற்றி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் தான் இந்த இது நடந்துகிட்ருக்கு. போராக்களுடைய இந்த ப்ரோக்ராம் நடக்கிற சமயத்தில் தான், சென்னையில் நடக்கிற சமயத்தில் தான் ஒருத்தர் தமிழில் பேசுகிற உருதுல பேசுகிறாரு.
அதே ஆள் வந்து என்ன சொல்றாருன்னா, இன்னொரு இடத்துல வந்து ஷியாக்கள், பெரும்பாலான சென்னையில் ரொம்ப ஷியாக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அகேன்ஸ்ட் அவங்க பேசுகிறாரு. இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்க, அவங்கள வந்து நம்ம இனம் காணணும், சோ அண்ட் சோ ஃபோர்த், அவங்கள நெகட்டிவாலாம் பேசியிருக்கிறாரு. இதே அமைப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சூஃபி ஜமாத்தில் இருக்கிறவங்க அவங்களோட அவங்களோட இதெல்லாம் வந்து அவங்களாம் வந்து பிதத், பிதத்துனா இஸ்லாத்தில் இல்லாத ஒரு செயலை செய்யறது பிதத். இது வந்து இந்த வார்த்தை ரொம்ப உங்களுக்கு வந்து பிதத் இஸ்லாமில் இல்லாத ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லை. இந்த வார்த்தையை வச்சு தான் வந்து வட இதில் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய ரத்த களரியே நடந்தது ஐஎஸ்ஐஎஸும் அல்காய்தால். மற்றவங்களை முஸ்லீம்கள் நீங்கள் சரியான முஸ்லீம்கள் கிடையாது, நீங்கள் பிதத் செய்கிறீங்க, இஸ்லாமில் இல்லாத சில வேலைகள்லாம் செய்கிறீங்கன்னு சொல்லி அவங்கள வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த அமைப்பை சேர்ந்தவர் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இப்னு தைமியான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு ப பதிமூணாவது நூற்றாண்டு ஒரு சித்தாந்தவாதி, அவர் தீவிரவாதத்தை ஒரு தலைவர், தந்தை அப்படின்னு சொல்லலாம். அவரோட அவர் வந்து இன்னொருத்தர் இப்னு தைமியா இங்கே பிறக்கணும் அப்படின்னு இதே அமைப்பு எம்எஸ்எல்ஐ அமைப்புக்காரர் பேசியிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்த அமைப்பு இப்போ இப்போ டாக்டிக்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்ட்ரா முஸ்லீம் பிரச்சனைகளை பற்றி மற்ற செக்ஸை பற்றி தவறாக பேசணும், அங்கே ஒரு பிரச்சனைகளை உருவாக்கணும், அவங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு ஒரு நேஷ்னல் டிஸ்இன்டெ டிஸ்யூனிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு சில அமைப்புகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புகளை வந்து அரசு இனங்கொண்டு இருக்குது. பட் இமீடியட் ஆக்ஷன் இவங்க மேலே கவர்மெண்ட் எடுக்கணும். இல்லைன்னா இது என்ன ஆகும்னா, இது இன்ட்ரா முஸ்லீம் பிரச்சனை கூட கிடையாது, இது வந்து ஐடியாலஜிக்கலாக இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒருத்தங்களை வந்து நீங்கள் ஒரு இப்னு தைமியான்னு எடுத்துக்கிட்டா நைன் லெவன் கமிஷன் ரிப்போர்ட் இருக்குது. அந்த நைன் லெவன் கமிஷன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்களா, உலகத்தில் இருக்கிற எல்லா தீவிரவாத செயல்களுக்கு காரணமே இப்னு தைமியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இப்னு தைமியா என்ன சொல்கிறாரா, சில இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, பிதத் அப்படின்னா அது தடுக்கணும், அது தடுக்க முடியலன்னா எக்ஸ்ட்ரீமாக நம்ம சில வேலைகள் செய்ய செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் வருது, இவங்க வந்து இப்னு தைமியாவை பற்றி பேசுறது, மற்ற முஸ்லீம்களை பற்றி இவங்களை ரொம்ப கேவலமாக பேசுறது வந்து இவங்க மற்ற முஸ்லீம்களை வந்து இவங்களை இவங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமிஸ்டை தூண்டி முஸ்லீம் மற்ற முஸ்லீம்கள் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய.
அப்போ ஒரே மதத்துல தாக்குதல் அதுதான்.
ஆமாம், ஒரே மதத்தில் தாக்குதல் இருந்ததுன்னா நம்ம வந்து ஹிந்து முஸ்லீம் கலவரம், பாகிஸ்தான் என்ன செய்ய விரும்புதோ அதை செய்ய விர செய்ய விடாமல் நம்ம ஒன்றா இருக்கிறோம். பட் இருந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அஜெண்டா, தேவையில்லாத ஒரு அஜெண்டா. இப்போ யார் வந்து வக்ஃப் ஆக்டுக்கு சம்ம சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அந்த போராஸை பற்றி தவறாக பேசுறது, ஷியா கம்யூனிட்டி பற்றி தவறாக பேசுறது, சுன்னி சூஃபி கம்யூனிட்டி பற்றி தவறாக பேசுறது. இன்னொரு முக்கியமான ஒரு நம்ம பிரபலமாக இருக்கிறது என்னன்னா, அதுக்கு வந்து ஆதாரங்களோட சுன்னத் ஜமாத் என்ன பண்ணுறாங்கன்னா, இறந்தவங்களுக்காக வந்து ஃபாத்தியா ஓதுறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஊர்ல எல்லாம் இருக்கும், இங்கெல்லாம் இடத்துல இருக்கு. அது சொல்றவன், அது படிக்கிறவன் கூட அவன் நமக்கு இது பிதத்து, அவன் வந்து இஸ்லாத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு வீடியோஸே வருது. சின்ன குழந்தைங்க ஆக்டிங் பண்ணியே வந்து இந்த வீடியோஸ் வந்து பரவலாக வந்து தம் சென்னையிலையும் த தமிழ்நாட்டிலையும் இது பரப்பப்பட்டு வருது. இவங்க இது இதுக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்ன ஆகுதுன்னா, சென்னையிலேயே ஒரு முக்கியமான ஒரு மஸ்ஜித் இருக்கு, பெரிய மசூதி, நீங்க கேள்விப்பட்டீங்க, நவாப் பள்ளி வாசல். அங்கேயே இவங்களுக்கு வந்து இப்போ டைம் கொடுத்துட்டாங்க. அவங்களே வந்து முதல்ல வந்து சுன்னத் ஜமாத் பயான் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் அதெல்லாம் தடுத்துட்டு இவங்களுக்கு சுன்னத் ஜமாத்து மாடரேட்ஸ்க்கு கொடுக்காம எக்ஸ்ட்ரீமிஸ்ட்க்கு கொடுத்துட்டாங்க, இந்த ரேடிகல்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க. இந்த எம்எஸ்எஸ்எல் எம்எஸ்எல்ஐ இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு, சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து குரான் ஓத ஓதுறதுக்கு அங்கே ஒரு மதரசா இருக்கும். அந்த மதரசா வந்து இவங்க கையில் கொடுத்துட்டாங்க, இவங்க நடத்துகிறாங்க. அப்போ தப்சீர் குரானோட விளக்க உரை விளக்க உரை இருக்குது. அந்த விளக்க உரை வந்து முதல்ல சுன்னத் ஜமாத் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களே எடுத்துட்டு இந்த ரேடிக்கல் எம்எஸ்எல்ஐ கொடுத்துட்றாங்க. அந்த மாஸ்க் நவாப் ஆஃப் ஆர்காட்டோட ஏஜென்ட் கொடுக்குறாரு. அப்புறமா இந்த குழந்தைங்களுக்கு வந்துடுது, இந்த குழந்தைங்களை குரான் சொல்லி கொடுக்கறது, அப்புறமா அந்த அது டெய்லி நடக்குது, வாராந்திர கிளாஸஸ், வாராந்திர தப்சீர்னா விளக்க உரை, குரான் விளக்க உரை அப்படின்றாங்க. அந்த அந்த உரையெல்லாம் வந்து டோட்டலாகவே இவங்க இந்த ரேடிக்கல் குரூப்ஸ் கிட்ட கொடுத்துட்றாங்க. இது நம்ம ஹோம் செக்ரட்டரி எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஹோப்ஃபுல்லி இதுக்கு வந்து ஒரு ஆக்ஷன், அதுக்கு ஒரு நல்ல ஆக்ஷன் தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
அப்ப இஸ்லாமிய சமூகத்துல என்ன சொல்ல விரும்புறாங்க சார்? இந்த போல அமைப்புகள்லாம் ஒற்றுமை, அதாவது ரேடிசம் தான் ஈடுபடணும் அப்படின்னு சொல்றாங்களா? எப்படி சார் இதை பாக்குறது?
இல்லை, இது பெஹல்காம்க்கு அப்புறமா, இந்த பெஹல்காம்க்கு அப்புறமா எல்லாம் யுனைடெடாக இருக்கிறோம். சி இப்போ பெஹல்காம்க்கு அப்புறமா நீங்கள் வந்து எல்லாமே யுனைட்டாக இருக்கும், இன்க்ளூடிங் பிஜேபி, இன்க்ளூடிங் அதோட நேர் எதிரி ஆல் இண்டியா மஜ்லிஸ் இத்தஹாதுல் முஸ்லீம்னு இருக்கு இல்லையா, ஓஎஸ்சி, அவங்க எல்லாமே ஒன்றா இருக்கும். இப்போ ஓஎஸ்சி வந்து கவர்மெண்டோட ஃபேஸ், மக்களோட ஃபேஸாக இருக்கிறாரு. ரொம்ப பேர் வந்து ஓஎஸ்சியை எல்லாம் பாராட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் சில வீடியோஸே பார்க்கலாம், சில பேர் வந்து பாலபிஷேகமாக அவரோட ஃபோட்டோவெல்லாம் வச்சு பண்ணுறாங்க. ஏன்னா அவரோட சேவை இருக்கு. ஸோ எல்லாமே இப்போ யுனைட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் வந்து இந்த முஸ்லீம் சரியில்லை, அந்த முஸ்லீம் சரியில்லை, இவங்க இது, இவங்க அது, இவங்க கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றதுனால இவங்க அப்படி அப்படின்னு ஒரு வீடியோ வருது. அப்புறமா ஒருத்தர் அந்த நான் சொன்ன அமைப்பிலேயே வேற ஒரு அமை அமைப்புன்னு வைங்களேன், அந்த எம்எஸ்எல்ஐ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இவங்க வந்து ரொம்ப மோசமானவங்க, இந்த குரூப் போராஸ் வந்து ரொம்ப இது, அவங்கள வந்து என்ன சி அவங்கள பற்றி நெகட்டிவ், இன்னொருத்தர் வந்து இவங்களை இனங்காட்டணும், இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், இவங்களை வந்து எவ்வளோ டேஞ்சர் அப்படின்லாம் பேச தமிழில் ஒரு வருது, இங்கே உருதுல ஒன்று வருது. தமிழ்நாடு சென்னை தமிழ்நாட்டுக்காரங்க தான் உருது பேசுகிறவங்க அனுப்புகிறாங்கன்னா, இதுக்கு இப்போ என்ன அவங்க நினைக்கிறாங்கன்னா, இந்தியன்ஸாக நம்ம ஒன்றாயிட்டோம், கம்யூனிட்டியை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படி.
கம்யூனிட்டியா டிஃப்ரெண்ட்.
இது யாரோட அஜெண்டாவா இருக்கும்? இது வந்து நம்ம அஜெண்டாவே கிடையாது. நம்ம அஜெண்டா எல்லாத்தையும் மறந்து ஒய்சிக்கு பாலபிஷேகம் பண்ற அளவுக்கு நம்ம வந்து அவ்வளோ நெருங்கி இருக்க வந்திருக்கிறோம் எல்லாமே அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்க இதை பார்க்குற இது என்ன, இது அதிசயமா இருக்க, how to divide. சரி இது சொல்லி பார்ப்பேன். ஏன்னா இந்து முஸ்லீம் கலாச்சார கலவரம் பண்ணா உள்ள போவாங்க நல்லாவே தெரியும். இது ஒன்று செஞ்சு பார்ப்போமே அப்படின்ற ஒரு ஐடியாவா இருக்கலாம். இல்லைன்னா ஏன் அவ்வளோ வருஷமும் நம்ம வந்து இதை பத்தி பேசாம இப்போ வந்து டேக் ஓவர் பண்ணி இதை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்ன? இதுக்கு இது நம்ம பார்க்கணும். ப்ளஸ் வந்து இங்க வந்து சில சில ரேடிக்கல் குரூப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, பாகிஸ்தானில் இருக்கிற ரேடிக்கல் குரூப்ஸ் இருக்கு, அந்த சில அவங்க அதே பேர்லேயும் இங்கேயும் சில குரூப்ஸ் இருக்கிறாங்க. பட் அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ வந்து இந்த கஸ்வத்துல் ஹிந்த் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, பெஹல்காமுக்கு அப்புறமா கூட ஒரு வீடியோ வந்திருக்கு. கஸ்வத்துல் ஹிந்த் வந்து நேரம் இதுதான், ஏன்னா வந்து எப்போ வந்து தீவிரவாத சங்கிகளுடைய கவர்மெண்ட் வந்த நேரம் தான் இதை நம்ம செய்யணும் அப்படின்னு ஒருத்தர் பேசி இருக்கிறாரு, தமிழ்ல பேசியிருக்காரு, அது பரவலா வந்து பரவி இருக்கு. அந்த அது என்ன ஆகும்னா யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன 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 நீங்க வந்து சொல்றீங்கன்னா நம்ம ஒன்னா இருக்கக்கூடாதுன்னு சொல்ற வீடியோ தான் அது. பெஹல்காமுக்கு அப்புறமா நான் ஒன்னானது அவங்களுக்கு விருப்பம் பிடிக்கல, அதனால india வந்து இந்த நேரம் தான் india மேல படையெடுக்கணும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஷா அப்துல் அசீ ஷா வலியுல்லா வந்து ஒரு புக்ல எழுதிட்டார் தேஃபிமித் இலாஹியால, இது எப்போ வரும்னா இந்தியாவில் வந்து இந்துக்களுடைய அரசாங்கம் வரும்போது தான் இது வரும் அப்படின்னு அவர் எழுதிட்டாரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. இப்படிலாம் அவர் பேசியிருக்கிறார். இப்படிலாம் பேசினா இது என்ன ஆகும்னா பெஹல்காமுக்கு அப்புறமா ஒரு பிரிவினை ஒரு பிரச்சனை உருவாக்கணும். அது எப்படி உருவாக்கணும்னா இந்த மாதிரி பேச்சால தான் உருவாக்கணும் அப்படின்னு அவங்க கிளியரா அவங்களோட அஜெண்டா இருக்கு. இன்ட்ரா முஸ்லீம் பிரச்சனையே பிரச்சனையை பேசுறதும் இது இந்த இது இதுக்கு தான். ஏன்னா நம்ம வந்து யுனைடெடா ஒரு பாகிஸ்தானை நம்ம எனிமியா பார்த்தோம்னா நம்ம வேற ஒரு கம்யூனிட்டியை எனிமியா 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 பார்க்க முடியாது. அட் the same time நம்ம நம்ம சார்ந்த கம்யூனிட்டியில இருக்கிற மற்ற ஃபேக்ஷன்ஸையும் எனிமியா பார்க்க முடியாது. அதானே நியாயம். அவனை தானே நம்ம எனிமியா பார்க்கணும். இப்போ அது கிடையாது. ஃபோக்கஸே வந்து பாகிஸ்தான் நமக்கு கிடையாது. ஃபோக்கஸ் வந்து அதர் கம்யூனிட்டிஸ் மாதிரி போராஸ் மாதிரி, சுன்னிஸ் மாதிரி, சூஃபி சுன்னிஸ் இருக்கிறாங்க, அப்புறமா ஷியாஸ் இருக்காங்க, அவங்க தான் நம்ம எனிமீஸ்ன்னு ஒரு ஃபோக்கஸை வந்து பாகிஸ்தானோட ஃபோக்கஸ்ல ஃபோக்கஸ் இருந்துகிட்டு இருந்தது முஸ்லீம்கள் கண்ணோட்டத்தில் இருந்த காலத்துல. அதை அப்படியே வந்து ஃபோக்கஸை மாத்துறது, இவங்க கிடையாது இவங்க அப்படின்னு. ஒன்று சேஞ்சிங் the focus. யார் is our real enemy? பாகிஸ்தானா இல்லை இவங்களா? இல்லை இல்லை பாகிஸ்தான் கிடையாது, இவங்க எல்லாம் இருக்காங்க, இவங்க டேஞ்சர். அப்புறம் இப்னு தைமியா பிரேஸ் பண்ணி பேசுறது, இப்னு தைமியா வரணும், இன்னொரு இப்னு தைமியா இந்தியாவில் பிற இங்கே பிறக்கணும் அப்படின்னு வந்தாதான் இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு. இவர் யாரு? இவர் வந்து நைன் லெவன் கமிஷனே இவர் தான் தந்தைன்னு சொல்லியாச்சு. ப்ளஸ் இவரோட புக்ஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து மரண தண்டனை அது பண்ணணும் இது பண்ணணும் வந்து அவரை எழுதியே போயிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை வந்து நம்ம இந்தியாவில் அவங்க ஒருத்தங்க பரப்புறாங்கன்னா that is real danger தானே. ப்ளஸ் வந்து பாகிஸ்தானில் எந்த சித்தாந்தம், பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல வந்து போர்க்குற்றம் புரிந்த ஜ ஜமாத் இஸ்லாமி அதோட புக்ஸ் கூட இங்கே வந்து அந்த மௌதுதீன் ஒருத்தர் இருக்கார், அவரோட புக்ஸ் கூட இங்கே ரொம்ப ரொம்ப பேர் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது கூட நிறுத்தணும். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஜிஹாத் வந்து வெறும் முஸ்லீம்களுக்கு மத் இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது, நான் முஸ்லீம்ஸ்களுக்கு மட்டும் இல்லை, முஸ்லீம்களுக்கு எதிராகவும் நம்ம பண்ணணும் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. புக் புக்ஸ்லாம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே எழுதி வச்சிருக்காரு. இந்த இந்த மாதிரி ஒரு ஆள், இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆளோட புக்ஸ் வந்து இங்கே பிரிண்ட் ஆகலாமா, இங்கே பப்ளிஷ் பண்ணலாமா, இங்கே வந்து சர்க்குலேஷனுக்கு வரும் வர செய்ய பண்ணணுமா? இல்லை. பட் பெஹல்காம்க்கு அப்புறமா வந்து கவர்மெண்ட் காஷ்மீரில் இந்த இவரோட புக்ஸ்லாம் வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து india, அது வந்து தமிழ்நாட்டிலையும் பண்ணணும். தமிழ்நாட்டில் ரொம்ப இடத்துல அவர் புக்ஸ் வந்து பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு. ஆ அதெல்லாம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் எல்லாம் பேன் பண்ணணும். Because we have to vigilant. இன்னும் சிந்தூர் முடியல, சிந்தூர் தொடருது. இது வந்து இன்னொரு ஜெனரேஷன் கூட கண்டினியூ ஆகலாம், சொல்ல முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் எப்பவுமே திருந்தாது. ஸோ we don't know அவங்க நம்மளை திருப்பி எப்படி அட்டாக் பண்ணுவாங்க. Vigilance is the eternal price of டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே விழிப்புணர்வு விழிப்புணர்வோட இருந்தால் தான் நம்மளுடைய இந்தியாவோட டெமோக்ரஸியை காப்பாற்ற முடியும். இந்த விழிப்புணர்வு வந்து யார்கிட்ட இருக்கணும்னா சிட்டிசன்ஸ் கிட்டேயும் இருக்கணும். அந்த சிட்டிசன்ஸ் கிட்ட இருக்கிற ஆன்டி பாகிஸ்தான் விழிப்புணர்வை உடைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு. இதெல்லாம் பற்றி பேசுறது, அது மற்ற கம்யூனிட்டிஸை பற்றி பாகிஸ்தான் ஃபோக்கஸ் எடுத்துட்டு இவங்களை இன்ட்ரா கம்யூனிட்டி ப்ராப்ளம்ஸ் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி இருக்கு இல்லையா, that has to be nipped in the bud. ஏன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து பாகிஸ்தான் தீவிரவாத சிந்தனைக்கு அகேன்ஸ்டாகவும் டூ நேஷன் தியரிக்கு அகேன்ஸ்டாகவும் தான் இருக்கணுமே தவிர வேற அதை எங்கேயுமே சிதற சிதறக்கூடாது.
சார், த கேரளா ஸ்டோரி திரைப்படம் வெளியான போதே பார்த்தீங்கன்னா பல எதிர்ப்புகள் இருந்துச்சு. இப்போ அந்த படத்துக்கு தேசிய விருதுகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்பயும் சர்ச்சைகள்லாம் எழுந்திருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
கேரளா ஸ்டோரியுடைய அந்த அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க அந்த மாதிரி ரேடிக்கல் பண்ணாங்க, அதெல்லாம் உண்மைதான். டுனிஷியாவில் பண்ணியிருக்காங்க. டுனிஷியா, மொரோக்கோ, அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு லவ் ஜியாது, அப்புறம் செக்ஸ் ஜியாது, அது கூட எல்லாம் நடந்திருக்கு. யசீதி பெண்களை இவங்க என்ன பண்ணாங்க, ஐஎஸ்ஐஎஸ் அவங்கள வந்து செக்ஸ் ஜியாதுக்காக யூஸ் பண்ணாங்க சிரியாவில். இது வந்து ஐஎஸ்ஐஎஸ் அல் ஹைதா பண்ணது தான். இதில் வந்து ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி ஏமாற்றி ரொம்ப பேர் இங்கேருந்து பெண்களை கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. இந்த ஃபேமஸ் ரொம்ப பேர் போய் அங்கெல்லாம் இறந்துருக்குறாங்க. அங்கே வந்து ரெஸ்கியூ ஆகி அல் ஹோல் அப்படின்னு ஒரு சிரியாவில் வந்து ஒரு கேம்ப் இருக்குது. அங்கே ரொம்ப பேர் ஐஎஸ்ஐஎஸ் வைப்ஸ்லாம் அங்கே அங்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்லாம் அவங்கவுங்க நாடு யூகே எல்லாமே ரிவோக் பண்ணிட்டது, அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி ஏமாற்றி அவங்க ரெக்ரூட் பண்ணிட்டு போனது தான் ஜியாது அது இதுன்னு சொல்லி. பட் what extend இந்தியாவில் இருந்தது அது நமக்கு தெரியல. எவ்வளோ பேர் போனாங்க, என்ன போனாங்க, கவர்மெண்ட் தான் சொல்லணும் எத்தனை பேர் போனாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இருபதாயிரம் நாற்பதாயிரம் போயிருக்காங்களான்னு I don't know. But அந்த மாதிரி ஒரு அவங்க அவங்களுடைய தியரி, அவங்களுடைய அவங்களுடைய ஆக்ஷன்ஸ்லாம் வந்து உண்மைதான். நீங்கள் மிடில் ஈஸ்டர்ன் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் போய் போயிருக்கிறாங்க, என்ன இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அது அது வந்து ஒரு ஃபேக்ட் தான். அது அந்த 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 படம் வந்ததுனால ரொம்ப பேருக்கு அவேர்னஸ் வந்துடுச்சு, ஓ இந்த மாதிரி நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னு.
சார், வக்ஃபு ப்ராப்பர்ட்டிக்காக
அதனால ஒரு அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணதுக்காக definitely that film deserves a national award.
Sir, இங்கே வக்ஃபு ப்ராப்பர்ட்டிக்காக பல எதிர்ப்புகள்லாம் வந்துச்சுங்களா? நீதிமன்றமும் இடைக்கால தடைகள்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அடுத்த கட்டமாக நடவடிக்கை என்ன சார் இருக்காங்க இப்போ மத்திய அரசு?
இது நீதிமன்றம் வந்து இடைக்கால தடை வந்து பதினஞ்சு மே வரைக்கும் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சீஃப் ஜஸ்டிஸ் will decide அப்படின்னு chief justice bench will decide. Chief justice அந்த அந்த இடைக்கால தடையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணவே இல்லை. மே ஃபிஃப்டீன்த்தோட அந்த தடை முடிஞ்சு போச்சு, கொடுத்த தடை. அதுக்கப்புறம் எந்த ஒரு தடையும் இல்லை. இப்போ அந்த தடை இல்லை. அதுக்கு நான் சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் லெட்டர் எழுதியிருக்கேன். அந்த தடை எதுவுமே கிடையாதுங்க. தடை இல்லாத பட்சத்தில் வந்து இப்போ இருக்கிற வக்ஃப் போர்டு வந்து செயல்படவே முடியாது. ஏன்னா யாரெல்லாம் எலெக்டட் மெம்பர்ஸோ அவங்க மட்டும்தான் இருக்கலாம். நான் நாமினேட்டட் மெம்பர்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்லி அவங்கள பீரியட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஹோப்ஃபுல்லி இப்போது லீகல் கேஸும் நான் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன் நான். அது வந்து மேபி கொஞ்ச நாளில் அது வந்து ஃபைல் ஆகிடும்னு நினைக்கிறேன். இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறதுனால சில சில இது பஹல்காம் அப்புறமா கூட சில இது நடந்தது. அர்ஷத் மதனி நடத்தினார், இங்கே ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. அதனால அதுக்கு ஒரு பெரிய இம்பேக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அது வந்து டிசைட் ஆயிடுச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கும்போது ஒரு பெரிய மூமெண்ட் ஒன்று பண்ணுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர் எதுக்கு பண்ணார்னா, மதரசாஸ் எல்லாம் வந்து அடிச்சுட்டாங்க உடைச்சிட்டாங்க அப்படின்னு. அந்த மதரசாஸ் ஆக்ட் கொண்டு வந்ததே வந்து முலாயம் சிங் கவர்மெண்ட் தான். அதில் வந்து மலா மதரசாஸ்லாம் வந்து ரெகக்னைஸாக இருக்கணும், அன்ரெகக்னைஸ் மதரசாஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முலாயம் சிங் கொண்டு வந்த சட்டம். அந்த சட்டத்தில் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணலையோ அவங்களெல்லாம் வந்து அன்ரெஜிஸ்டர்ட் எல்லாம் ஒடு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது அந்த சட்டம். இது வந்து பிஜேபி கொண்டு வந்த சட்டம் கிடையாது. அர்ஷத் மதனி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாரு, அது பண்றாங்க உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வஃப்காக. அந்த மாதிரி எதுவுமே உண்மையே எதுவும் கிடையாது. அது பெரிய போராட்டம். த இதில் I think north தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதோட இம்பாக்ட் இருந்தது, இங்கேயும் இருந்தது. பட் அது வந்து ஃபிசில் ஆயிட்டு ஃபிசில் ஆயிட் ஆகிடும். ஏன்னா எதுவுமே உண்மையே கிடையாது. ப்ளஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது நீங்கள் வந்து போராடி ஒன்றும் பண்ண போகிற பண்ண போகிறதில்ல.